Hi guys, நான் தான் den wonder kid. இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக வந்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ktm duke 200 இருக்குது தெரியுமா, அதோட டிஸ்பிளே பற்றி தான் இந்த வீடியோ, ஓகேவா? என்னென்னா நிறைய பேருக்கு டவுட் இருந்துச்சு. என்னென்னா இப்போது புதுசாக வந்து TFT display, colour TFT display கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி மாடலில் பார்த்தீங்கன்னா சாதா நார்மல் டிஜிட்டல் தான் இருந்துச்சு. அப்போது என்ன நிறைய பேர் டவுட்னா, சேஞ்ச் பண்ணலாமா, எவ்வளோ காஸ்ட் ஆகும், ஏதாவது ப்ராப்ளம் வருமா, இதெல்லாம் டவுட் இருந்துச்சு. அது மாதிரி ஷோரூமில் சேஞ்ச் பண்ணி தருவாங்களா அப்படின்னு நிறைய டவுட் இருந்துச்சு. நம்ம அதை பற்றி தான் ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி உங்களுக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபுல் வீடியோ நான் மேக் பண்ணி போடுறேன், ஓகேவா? இதில் எல்லாமே சொல்லியிருப்பேன் இந்த வீடியோவில். உங்களுக்கு அதுவும் இல்லை ப்ரோ இன்னும் புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறது புரியலைன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு போடுறேன். ஏன்னா நிறைய டைம் எடுத்து பேசுனா யாருக்குமே பார்க்க மாட்டாங்க, அதனால தான், ஓகேவா? நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோ டீட்டெயில்ஸாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட்டாக நான் சொல்லி முடிக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வாழ்க்கை சும்மா ஏதோ ஒரு பணக்காரனா வாழ்ந்துட்டு செத்தவனோட வாழ்க்கை இருக்கக்கூடாது. ஒரு வாழ்க்கை வரலாறா வாழ்ந்துடணும்.
ஓகே கைஸ், இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புதிய duke 200 உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஓகே, இதில் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் டிஸ்பிளே ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும். ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன் எனக்கு பேஜில் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பேன், பேஜ் சாரி என் சேனலில் வந்து வீடியோ போட்டிருப்பேன். ஃபஸ்ட் நீங்கள் அதை பாருங்கள். பார்த்துட்டு டிஸ்பிளே ஃபுல்லாக போட்டிருப்பேன், அது எப்படி நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிலாம் சொல்லிட்டு போட்டிருப்பேன். டிஸ்பிளே ஃபஸ்ட் நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த பைக்கு டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வச்சா நல்லா இருக்குமா சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு பிடிச்சிருக்கா அது ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா குறை சொல்கிற மாதிரி இல்லை, நல்லா தான் இருக்குது. நல்லா சின்னதாக நல்லா இருக்குது. அது மாதிரி பகலில் இப்போ நான் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி அந்த டைம் இருக்கும். ஆனால் நல்லா கிளியராக விசிபிளாக தெரியுது, ஓகேவா? எல்லாமே அது தெரியுது. வியூ சூப்பராக இருக்குது, அது பார்க்குறதுக்கு நல்லா தான். என்னை பொறுத்த வரைக்கும் 200 duke 200 பொறுத்தே நல்லா இருக்குது. 250 390 பற்றி நான் பேச வரல, 200க்கு நல்லா இருக்குது, ஓகேவா? இந்த டிஸ்பிளே வந்து ஒர்த்தாக தான் இருக்குது. உங்களுக்கு தெரியாட்டா நான் ஆல்ரெடி ரிவ்யூ வீடியோன்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன் சேனலில், வேணா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஓகே, இதுதான் டிஸ்பிளே, நம்ம பார்த்துக்கோங்க, ஓகேவா? இதுக்கு அடுத்து நம்ம வந்து வைக்க முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இதுக்கு ப்ரைஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது மாற்றணும்னா 17,000 ரூபா. இந்த டிஸ்பிளே கலர் TFT டிஸ்பிளேக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 17,000 ரூபா கொடுக்க வேண்டியது இருக்கும். என்னென்னா டிஸ்பிளே வரும், அந்த ஹேண்டிலில் வந்து அந்த பட்டன்ஸ் சுவிட்செல்லாம் வரும். வைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியும். ஆனால் வைக்காதுங்கன்னு நான் சொல்லுவேன். என்ன ப்ராப்ளம்னா உங்களுக்கு வந்து வச்சிங்கன்னா 17,000 ரூபா ஆயிரும். அது மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். சரியா? உங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் வரும். என்னென்னா உங்களுக்கு வந்து நியூட்ரல் ஹோல்டர் காட்டாது, அதுமாதிரி ஏபிஎஸ் ஃபெயிலுன்னு சொல்லிட்டு காமிக்கும். அதுக்கடுத்து உங்களுக்கு ஃபியூயல் காமிக்காது ஒழுங்காக, கரெக்டாக உங்களுக்கு ரீடிங்ஸ் இருக்காது. அதான் ப்ராப்ளமே. நம்ம ktm showroom அந்த நாகர்கோவில் இது ஓகேவா, இங்கே ஒரு கஸ்டமர் வந்து ஆல்ரெடி வச்சுருக்காங்க, வச்சுட்டு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஷோரூம்லேயே வச்சு தருவாங்க. உங்கள் ktm ஷோரூம்லேயே நீங்கள் பைக்கை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வச்சு தருவாங்க, மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவங்க சொல்லி புரிய வைப்பாங்க, இப்படி வச்சா ப்ராப்ளம்லாம் வரும் சொல்லி சொல்லி புரிய வைப்பாங்க. இல்லை உங்களுக்கு லுக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா வைங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அவங்களும் வச்சு தருவாங்க. ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17,000 ரூபா, 70,000 ஆகும். ஓகேவா? அதை ஃபஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து என்ன இருக்குது, அவ்வளோதான் கைஸ். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியணும்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.